திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் இந்திய குடியரசுக் கட்சியின் மூத்த தலைவர் மாவீரன் KRM ஆதிதிராவிடர் மறைவுக்கு நினைவு அஞ்சலி கூட்டம் நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் இந்திய குடியரசுக் கட்சியின் மூத்த தலைவர் மாவீரன் KRM ஆதிதிராவிடர் மறைவுக்கு நினைவு அஞ்சலி கூட்டம் டாக்டர் அண்ணல் அம்பேத்கர் சிலை அருகில் நடைபெற்றது. இந்திய குடியரசுக் கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் தனராஜ் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் இந்திய குடியரசுக் கட்சியின் மாநில தலைவர் இரா அன்புவேந்தன், முன்னாள் பொன்னேரி சட்டமன்ற உறுப்பினர் KPK Sekar ஆகியோர் படத்தை திறந்து வைத்து அஞ்சலி உரையாற்றினர். இந்த கூட்டத்தில் பொன்னேரி வழக்கறிஞர்கள் சங்க பொதுச் செயலாளர் டாக்டர் வாசே ராஜா, இந்திய குடியரசுக் கட்சி சோலைக்குமார், சமூக ஆர்வலர்கள் அம்பேத்கர் நடராஜன், ஆதி சுந்தரராசன், ஆனந்தன், தமிழ்நாடு டாக்டர் ராதாகிருஷ்ணன் பட்டதாரி ஆசிரியர் சங்க மாநில தலைவர் காத்தவராயன், இந்திய குடியரசுக் கட்சி மாவட்ட செயலாளர் இரா குடியரசு, சமூக ஆர்வலர்கள் வேல்மயில், மோசஸ் கோபி, காந்தி, திருக்குமரன், கார்த்திக், பழங்குடி மக்கள் சேவகர் சரவணன், உதவி கோட்ட பொறியாளர் பன்னீர்செல்வம் உள்ளிட்ட பலர் இதில் கலந்து கொண்டு அஞ்சலி உரையாற்றினர்.
சாது சாது.
பெரியவர் மாவீரன் KRM ஆதிதிராவிடர் அவர்களின் நினைவு அஞ்சலி கூட்டத்திற்கு முன்னிலை யானை போட்டியிடும் போது எனக்கு அவர் வீடு தெரியாது. அவர் வீட்டுக்கு போறேன், அனுபவத்துக்கு போறேன், என் ஊர் வீடா ஓட்டு கேட்டு போறேன். அப்போதான் என்னை வந்து என்னை சந்திக்கிறாரு. நான் சந்திக்கிறேன் அவரை. ஐயா, உங்களை முதல் 2011 சட்டமன்ற தேர்தலை கேட்கும் போதும், தம்பி நீ யாருன்னு எனக்கு தெரியாது, இருந்தாலும் வந்து எனக்கு வரவேற்கிற ரொம்ப மகிழ்ச்சிப்பா. எப்பவுமே வந்து இவ்வளவு வயசாகியும் எந்த எந்த சமுதாயத்துக்கு எதிராக தான் இருக்கிறாங்க. பாபா சாஹேப் அம்பேத்கர் கொள்கை என்னவோ
நம்ம லோக்கல் தலைவர் இணைந்து நைட்டு 12 மணிக்கு தியாகி சென்டர்.
அண்ணன் ஆதிதிராவிடர் ஐயா அவர்கள்.
அவருடைய என்ற இடத்தில்
அண்ணன் நடராஜன்
குறிப்பிட்ட குரலுக்கு ஒரு தகவல் அது. என்னுடைய மகன் பெயர் அம்பேத்கர்.
அவர் மறைகின்ற வரை காலம் வரையும் நாங்கள் பேசாத நாட்கள் இல்லை. அரசியல் சம்பந்தமாகவும் சரி, ஆராய்ந்திருக்கிறோம்.
சமூகத்தை சார்ந்த பெரியவர்கள் பல்வேறு அரசியல் இயக்கங்களில் இருந்தாலும் அத்தனை அரசியல் இயக்கங்களில் இருக்கிற நம் சமூகத்தினுடைய தலைவர்களை எனக்கு அறிமுகம் செய்து வைத்து பெரியவர் இளைய பெருமாள் அவர்களிடத்திலே என்னை அழைத்து சென்று என்னை அறிமுகம் செய்து வைத்த பெருமை அருமை சகோதரர் ஆதிதிராவிடர் அவர்கள் சார்.
ஈடுபடுத்திக் கொண்டு தன்னுடைய இள வயது காலம் முதல் அவருடைய மரண தருவாய் வரைக்கும் தன் வாழ்க்கையை அர்ப்பணித்து
ஆதிதிராவிடர் அவருடைய படத்திறப்பு நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்திருக்கின்ற அண்ணன் சேகர் அவர்களே, எனக்கு முன்னால்
ஆலோசனை கூட்டம் நடந்தபோது அப்போது வயது அவர் என்னிடத்தில் விவாதம் நடத்திய இடைக்காலத்தில் அவர் நடத்திய விவாதங்களிலே ஒரு கூட்டம், வள்ளுவர் கூட்டத்திலே ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம். அந்த ஆர்ப்பாட்டத்திலே நீங்கள் பேச வேண்டும் என்று நான்
வீர வணக்கம், வீர வணக்கம்,
நீல வணக்கம், நீல வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
நீல வணக்கம், நீல வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
KRM ஆதி திராவிடருக்கு, KRM ஆதி திராவிடருக்கு நீல வணக்கம் செலுத்துகிறோம்,
வீர வணக்கம் செலுத்துகிறோம்,
நீல வணக்கம் செலுத்துகிறோம்,
வீர வணக்கம் செலுத்துகிறோம்.